கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் இது யார் சொல்றது திரு அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமா கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல இருப்பேன்னு கும்பன் கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்மன் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க பேசுங்க சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார் இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பார்ப்பனா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பிறப்பு கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவில் எப்படிங்க ஐயா வண்டி நடுவில் தானே வரும் அதனால திரு விஜய் அவர்கள் நியாயப்படி மக்களுடைய உணர்வு இன்னைக்கு எந்த பக்கம் இருக்கு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கணும் நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் நான் பேசுனேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறதுக்காக அவருக்கு பொறுப்பு குழுக்கள் விஜய் பேசுனாரா இல்லையாங்க நான் பேசுனாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர்னு பேசுன விஜய் திருப்பரங்குன்றத்துல பெரும்பான்மையர்கிட்டயும் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையார் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் திரும்பான்மையன் பேசிய விஜய் அங்க பெரும்பான்மையார் மக்கள் தும்பத்திலிருக்கும் போது ஏன் பேசல ஆனா பாண்டிச்சேரி மக்களும் விஜயை பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் அதனால் தேர்தல் களத்துல மோதுவோம் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான கருத்து முதல்வரா இந்த முதல்வர் முதல் எலக்ஷன்ல தோத்தாரு திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தாரு கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்று இருக்கிறது வரலாறு காணாத தோல்விய ரெண்டாயிரத்தி பதினாலுல சந்திச்சாங்க ஒரு எலக்ஷன்ல ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல அதனால தோல்வியை பத்தி ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் வேற பாடம் எடுக்க அமித்ஷா ஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு தெரியும் அவர் வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாத்தல தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகள்ட்ட கேட்கிறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இது அமித்ஷா அவர்களே மேடையில் சொன்னது நான் ஆட்சி மாத்திரக்கு நான் ஓட்டு போடுறது என்னுடைய கடமை நியாயத்தை பேசுவது அமித்ஷா அவர்கள் நியாயத்தை பேசுறாங்க இந்திய அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி உருவாச்சு அவங்க எத்தனை எலெக்ஷனை சந்திச்சாங்க எத்தனை எலெக்ஷனை தோத்தாங்கன்னு பட்டியல் போடுங்க அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல்லே கிடையாது வரலாறு காணாத தோல்வியை பார்த்திருக்கிறாங்க ரெண்டு எம்எல்ஏ எத்தனையோ முறை சைபர் சைபர் முப்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ திமுக இருந்திருக்கு ஏதோ இந்த மரத்தின் மேல உட்காந்துட்டு கூவ வேண்டாம் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மரத்தின் மேல இருந்து கீழே இறக்கத்தான் போறாங்க

இந்து முன்னணியை பார்த்தா பயம் யார பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜயை பார்த்தாலும் பயம் அதனால் அரண்டு போய் இருக்கிறார்கள் இரண்டு உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில் சபரிமலை விவகாரத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றாத பாஜக அரசு தற்போது ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதுக்கு ஆதரவா இருக்காரு திருமாவளவன் கேள்வி நல்ல கேள்வி நல்லவே கேட்டீங்க பத்திரிகை பேசுறக்கு ஒரு வாய்ப்பு சபரிமலையில என்ன தீர்ப்பு இத்தனை ஆண்டுகளா பெண்கள் போக கூடாது இன்னைக்கு போலாம் அந்த தீர்ப்பை எதிர்த்தோம் திருப்பரங்குன்ற என்ன தீர்ப்பு இத்தனை நாளா தீபம் ஏத்தனும் இடையில ஏத்துல இன்னைக்கு ஏத்துங்கன்னு சொன்ன தீர்ப்பு சபரிமலை தீர்ப்பும் திருப்பரங்குன்றம் தீர்ப்பும் ஒன்று கிடையாது இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்திச்சு நாங்க எதிர்ப்போம் இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்கு வழக்கத்தை மறுபடியும் செய்யுன்னு நீதிமன்றம் சொல்லுது நாங்க ஆதரிக்கிறோம் அதனால் திருமாவலவன் அவர்கள் முதல்ல ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கிறோம் சபரிமலையில எதிர்த்துறக்கான காரணம் இருக்கிற நடைமுறையை மாத்தினதற்காக திருப்பரங்குண்டத்தில் ஆதரிப்பதற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை பின்பற்றுவதற்காக அப்படி இருக்கும் பொழுது எல்லா நீதிமன்றத்தையும் மதிப்பாகவும் தான் நான் தீர்ப்புகள் தவறாக சொல்லும் பொழுது எதிர்க்கின்றோம் தீர்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது ஆதரிக்கிறோம் இது திருமாவலவுகளுக்கு திருமாவலவுகள் இன்னைக்கு நாடையில் பேசும்பொழுது ஐயா சொன்னாங்க இந்து கோவில்ன்னா அசிங்க அசிங்கமா பொம்மை இருக்கும் இதே திருப்பரங்குன்றத்துக்கு திருமாவளவன் போகும் மூன்று மாதத்திற்கு முன்பு கு திருநூல் வச்சுட்டு வெளியே வர்றாரு ஒரு அம்மா வந்து ஐயா செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லும்பொழுது சிறுநூரை அழித்துவிட்டு செல்ஃபி எடுத்த திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாத ஒரு தலை